ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்மளால் இதை சால்வ் பண்ண முடியும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 24 நாளையில் முடிச்சிருவாங்களாம். ஏ பி சி மூணு பேரும் சேர்ந்து அதே வேலையை 12 நாள் முடிக்கிறதுக்கு எடுத்துப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. சி மட்டும் எத்தனை நாளையில் அதை செஞ்சு முடிப்பாங்க, இதுதான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். என்ன ட்ரிக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஏ ப்ளஸ் பின்னு கொடுத்துருக்கோம்ல, இதை எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியை நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். நமக்கு கொடுத்துருக்க இந்த ரெண்டு வேல்யூவை மேலே நம்ம மல்டிப்ளை பண்ணணும், கீழே டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணுற மாதிரி நம்ம எழுதிக்கணும். இப்போ எக்ஸு ஒய்க்கு பதிலாக 24 12ங்கிறத அப்ளை பண்ணும்போது மேலே உள்ள மல்டிப்ளிகேஷன் நமக்கு அப்படியே இருக்கட்டும், கீழே உள்ள டிஃப்ரென்ஸை மட்டும் நம்ம பார்ப்போம். 24லேருந்து 12 மைனஸ் பண்ணால் நமக்கு 12 கிடைக்கும். 12ஐயும் 12ஐயும் டேரெக்டாக கேன்சல் பண்ணிட்டா 24 தான் ஆன்சர்.